வந்தே வந்தே வந்தே. பாரத் மாதா கி ஜெய். பக்கம் 69. வந்து பேசக்கூடாது. நான் சொன்னேன்ல, 25ல இருந்து ஜனவரி 12 வரைக்கும் சமத்த பாரத பருவம். அந்த நிகழ்ச்சி இப்ப இங்க ஸ்டார்ட் ஆகுது. சரியா? ரைட். சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, சந்தனம் எங்கள் நாட்டின் புழுதி, கிராமம் அனைத்தும் தவபூமி, கிராமம் அனைத்தும் தவபூமி, சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், சிறுமியரெல்லாம் தேவியின் வடிவம், சிறுவரனை வரும் ராமனே, சிறுவரனை வரும் ராமனே, கோயிலை போல உடல்கள் புனிதம், கோயிலை போல உடல்கள் புனிதம், மாந்தரனை வரும் உபகாரி, மாந்தரனை வரும் உபகாரி, சிங்கத்துடனே விளையாடிடுவோம், சிங்கத்துடனே விளையாடிடுவோம், ஆவினம் எங்கள் அன்பு தாய், காலையில் ஆலய மணிகள் முழங்கும், கிளிகள் கண்ணன் பெயர் பாடும், சிறுமியரெல்லாம் தேவி. பாரத் மாதா சொல்லு.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
கவர் பண்ணுங்க, அவ்வளவுதான். சூப்பர்.
டபுள் லைன் ஃபார்ம் பண்ணுங்க. 3 பேர் கிடையாது, 4 பேர் கிடையாது.
செல்போன் சைலன்ஸ் இருக்காது. அப்படியே பார்த்துட்டே போ.
நம்ம எடுக்கலாமா?
அப்படியே மூவ் பண்ணணும், பார்த்துட்டு.
நீங்க எந்த டைரக்ஷன் பார்த்தாலும் சுவாமிஜி உங்களை பார்ப்பார் திரும்பி. இந்த சைடு போனாலும் சரி, அந்த சைடு போனாலும் சரி, அந்த மாதிரி கால் அதே மாதிரி மூவ் ஆகும். பார்த்துட்டு அடுத்தது அதே மாதிரி அங்கே எங்க காலை பாரு. ரைட், அடுத்து ராமாயண தரிசனம். தம்பி ராமாயண தரிசனம். திருப்பூர் குமரன் பாரு. நீ அடுத்து சுப்பிரமணிய சிவாஜி சொன்னாதான் வருவாங்க. பாரு. Right, very good. சொல்லுண்ணா, அதுக்கு ஜெய் சொல்ல.
திருப்பூர் குமரன் அணிக்கு.
ஜெய் ஜெய். ரொம்ப அற்புதமான படக்கண்காட்சி. நீங்க ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ராமருடைய கும்பாபிஷேகம் நடக்குது, அது மாதிரி இங்க நடக்குது. பேசாம உங்க கேமரால படம் எடுக்கணும் கண்ணில். ஏய் வாப்பா வாப்பா கண்ணா, கையை விடுப்பா. அதே நேரத்தில் நமது பாரத நாட்டுக்கு ஏதாவது ஒரு நல்ல சேவை செய்வதற்கு, நமக்கு நல்ல மனபலமும் உடல் பலமும் கொடுக்கறதுக்கு பாரத அன்னையை நாம் வணங்குகிறோம். இந்த மாதிரி பாரத அன்னையுடைய ஒரு சதனம் இந்தியாவில் இங்கே மட்டும்தான் இருக்குது. இப்போ ஒரு அற்புதமான விஷயம், இந்த இடத்துக்கு பெரிய பெரிய மகான்கள்லாம் வந்திருக்காங்க. நம்ம இந்திய நாட்டுடைய முக்கிய பதவி, பெரிய பதவியில் இருக்கிற ஜனாதிபதி, பிரதமர்ல இருந்து எல்லாரும் இங்கே வந்துட்டு போயிருக்காங்க. இங்கே யாரும் அலோவ் பண்றதில்ல. மாதா அமிர்தானந்த அம்மா வந்து இந்த இதை துவக்கி வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட புனிதமான இடத்துல நம்ம உட்கார்ந்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம ஓம். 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 நம்முடைய பாரதத்தின் உலகத்தினுடைய ஜெகத்குரு பாரத அன்னை. அந்த பாரத அன்னையினுடைய பாதத்தில் நாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அன்னையினுடைய சக்தியும் அன்னையினுடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்க பெற்று நம் வாழ்க்கையில் தானும் உயர்ந்து அந்த உயரத்தால் மற்றவர்களையும் உயர்த்த வேண்டும். அதற்குண்டான ஆன்மபலம், மனோபலம், அனைத்து சக்தியிலும் கொடுப்பதற்கு பிரார்த்தனை செய்வோம். வரிசையாக சத்தம் இல்லாமல் அந்த லைன்ல இருந்து போகணும். மற்றவங்க உட்காரு. ஃபர்ஸ்ட் சத்தமே வரக்கூடாது. நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வேற எந்த கேம்ப்லையும் இந்த மாதிரி வரல. 70 பேர் இருக்கிற அளவுக்கு உட்கார வச்சு 150 பேர், 200 பேர் வர்றதுக்கு எங்களுக்கு முடியாது. உங்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நீங்க நல்லா பயன்படுத்தணும்.
சைலண்டாக இருக்கும்.
உங்க நம்பர் எல்லாம் கொடுங்க. அந்த அண்ணன்
<laughs>
ம் ம் வாங்க, கூப்பிடுங்க, எல்லாத்தையும் கூப்பிடுங்க. உன்னைய மட்டும் எடுக்கவா? ஆ, வா வா.
அவங்களும் நைட்டு போட்டோ அனுப்பிடுவாங்க.
வாங்க, எல்லாரும் வாங்க.